அப்பா பையே விழுந்துறாரு நில்லு. இந்த ஏற்கனவே எல்லாம் சொன்னதெல்லாம் மறந்துட்டு ஏதாவது தத்து பத்துன்னு உளறி தொலையாத. இது எஸ்டேட் பங்களா, தெருக்கூத்து இல்ல.
என்னது தெருக்கூத்தா?
ம்
தெருக்கூத்த பத்தி அவ்வளவு கேவலமா பேசுறியா? நீ புறப்படு.
ஒரு பேச்சு சொன்ன ஏப்பா இப்படி கோவிச்சுக்கிற?
இப்ப என்னய்யா?
நீ அம்மா, நீ பொண்ணு, புள்ள.
சரி, இப்ப அந்த கல்யாணம்ன்றவனுக்கு நான் என்ன பேரு?
அண்ணன் ராம
சரி, இது யாரு?
அம்மா.
அம்மா, நீ ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
இந்த எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், உங்களுக்கு தான் அடிக்கடி மறதி வரும். அடிக்கடி இப்படி எல்லாம் தொடக்கூடாது. புள்ள அம்மா ஆடா அப்படின்னு கூப்பிடுவேன். பேசாம
இந்த தொடர வேலையெல்லாம் நீ வச்சுக்காத, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
யோ, என் பொண்டாட்டியாவா?
அது சரிப்பா, நான் இல்லை நான் சொல்றேன். நீ வா.
அதுக்கே நீ கை வைப்ப?
ஐயோ, அபா அபா அபச்சாரம் அபச்சாரம். கல்யாணம் சின்னமனாலே கல்யாணம். பாரு பாரு, அவன் தான் சின்ன முதலாளி.
ஆமா,
சின்ன முதலாளி, உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி கொண்டாந்து இருக்க பாருங்க அம்மாவையும் அண்ணனையும்.
மகனே, மகனே கல்யாணம், நான் தான்ப்பா உன்னை பெத்த அம்மா. வாடா ராஜா. என்னப்பா சின்ன வயசுல உன்னை நான் பார்த்ததுப்பா. நான் ரொம்ப சின்ன கை குழந்தையா இருந்தேப்பா. ஏன்பா அப்பா சாகும்போது என்னை பத்தி ஏதாவது கேட்டாரா? கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா நான் ஓடி வந்திருப்பேன். கடைசி நேரத்துல அவரை பார்க்க கொடுத்து வைக்காத.
திருட மாதிரி ஏன் பாக்குற? தம்பின்னு கூப்பிடு.
உன் பல்ல பார்த்தா பயமா இருக்குதியா?
அட பாவி, பார்க்க வேண்டியது எத்தனை இருக்குது, அதை விட்டுட்டு பல்லையா பாக்குற?
ஏன்
சீக்கிரம் கூப்பிடு.
தம்பி, நான் தான் உன் அண்ணன் கூடவே பிறந்தா.
சின்ன முதலாளி, நான் இங்க இருந்து போய் கல்யாணத்தோட அப்பா செத்து போயிட்டா அவர்கிட்ட சொன்னதான் தாபச்சோம். ஒரு வேட்டியே நனைஞ்சு போச்சு. இப்ப பாருங்க துண்டு.
ரெண்டு பேரும் நல்லாவே நடிக்கிறாங்கல்ல? ஆமா ஆமா.
அப்பா செத்து போயிட்டாரு, இந்த மாதிரி என்ன பண்ண முடியும்? ஆனா சாவறதுக்கு முன்னாடி உண்மையை சொல்லிட்டு போனதுனாலதான் உங்களெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இல்லைன்னா உங்களெல்லாம் பார்க்காம நானும் அப்பா மாதிரி வயசாகி செத்து போயிருப்பேன்.
துக்கத்துல துக்கத்துல எனக்கு தண்ணி வெளியே வரல, உள்ள இறங்குதியா?
சாமி பிள்ளை, இவங்க ரெண்டு பேரும் யாரு?
என்ன இப்படி கேட்டீங்க? நம்ம சின்ன முதலாளியோட அம்மா கூட பிறந்த அண்ணன்.
பெரிய முதலாளிக்கு ஒரு சம்சாரம் ஒரு மகன். அந்த சம்சாரம் இறந்து போயிட்டாங்க. அப்புறம் எப்படி இவங்க?
அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல. உங்ககிட்ட சொல்லவும் முடியாது. எங்க அப்பா என்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு, உங்ககிட்ட எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு சாமி பிள்ளைக்கு மாத்திரம் தான் தெரியும்.
சாமி பிள்ளை, இவங்க எல்லாம் யாரு?
பெரிய முதலாளி நீங்க தான் ராமையா.
யாரு இது? ஆமா, நான் தான்.
இவர் எஸ்டேட் மேனேஜரு.
Good morning.
அவர் டிரைவரு, அவர் அடிதடி.
அடிதடியா?
இந்த எடுபுடி.
நீங்க எல்லாம் இப்படி வள வள பேசிக்கிட்டே இருக்கீங்க. அம்மா அண்ணன் வாங்க, உங்களுக்கு வீட்டை சுத்தி காட்டுறேன்.
தம்பி, வீட்டை சுத்தி காட்ட முடியாதுடா, நாம தான் வீட்டை சுத்தி பார்க்கணும். மேனேஜர் எப்படி தண்ணி குடிக்க போறான் பாரு என்கிட்ட. மேனேஜர், தம்பி கிட்ட லட்சம் ரூபாய்க்கு செக் வாங்கினியாமே, எதுக்கு?
சம்பளம் கொடுக்கறதுக்காக சார்.
யாராருக்கு என்ன சம்பளம் கொடுத்த?
மில் தொழிலாளிகளுக்கு கொடுத்தேன், வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் கொடுத்தேன், நானும் எடுத்துக்கிட்டேன்.
எவ்வளவு ஆச்சு?
முப்பத்தி ஏழாயிரத்தி சொச்சம்.
சொச்சம் என்ன கரெக்ட் ஃபிகரா சொல்லு.
முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆச்சு சார்.
மீதி என்ன பண்ண?
சேஃப்ல இருக்கு சார்.
நான் மட்டும் இந்த வீட்டுல கணக்கு கேட்கிறேன்னாக்கா என்ன ஆயிருக்கும்? ஏண்டா தம்பி, அந்த ஆள் தான் விவஸ்தை இல்லாம முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு லட்சம் ரூபாய் கேட்டா எதுக்கு என்னன்னு கேட்டு நீ கையெழுத்து போட வேண்டாமா?
அண்ணா, நான் கேட்டேன், அன்னைக்கே கேட்டேன், எதுக்கு நீ ஒண்ணுக்கு பக்கத்துல அஞ்சு சைபர் போட்டேன்னு. அதுதான் சம்பளம்ங்கிறாரு.
அஞ்சு சைபரா? அஞ்சு சைபர் ஏன் கேட்ட?
அது போட்டா தாங்க லட்சம் ரூபா.
ஏய்யா மேனேஜர், நம்ம நடத்துக்கே இப்படி துரோகம் பண்ணலாமா? இந்த மாதிரி ஒரு அப்பாவி பிள்ளை ஏமாத்தினே நீ நரகத்துக்கு தான் போவ. இப்ப மட்டும் இவர் வந்து கணக்கு கேட்கலன்னா என்ன ஆயிருக்கும்?
என்னது பெத்த புள்ளையே அவரு இவருங்கிறேன்னு?
அது வந்து கண்ணே, பெத்த பிள்ளையா இருந்தாலும் நாலு பேருக்கு மத்தியில நாம மரியாதை கொடுத்து பேசினாதான் மத்தவங்களும் மரியாதை கொடுத்து பேசுவாங்க. தனியா இருக்கும்போது நாயே பேயன்னு திட்டிக்கலாம்.
அம்மா அம்மா ஜெல்லம்மா கண்ணும்மா.
சரிதா நாயே பேய எடுறா கைய.
இப்பதான் அம்மா நாங்க
என்னையா கிக்கி கிக்கின்னு சிரிக்கிற? இது எங்க குடும்ப விஷயம். இன்னிலிருந்து கணக்கு வழக்கெல்லாம் நான் தான் பார்க்க போறேன். நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீ செய்யணும். Yes sir. From tomorrow onwards it is all all the கணக்கு கூட்டல் கழித்தல் பெருக்கல் on my table. Yes sir. First I want see the file. Yes sir. And then only you want see the file. Yes sir.
அப்பா அண்ணன் எங்க படிச்சது இப்படி வெளுக்குது?
Saidapet Vannanthurai convent.
அதான் என் புள்ள நீளம் போடாம இந்த வேலை வெளுக்குது.
அம்மா கண்ணு கண்ணு.
சரிதா விடுறா நாயே பேய.
You get out say.
காளி, உன்னதான் கூப்பிட்டேன்.
யார கூப்பிடுறீங்க? என் பேர் பெருமாளுங்க.
எனக்கு தெரியும் நீ காலி தானே பண்ற, அதனால தான் காலி கூப்பிட்டேன். என்ன கப்பல் ஓட்டுறியா கார் ஓட்டுறியா?
ஏங்க
ஐம்பது ஐம்பது லிட்டரா போடுறியா நீ? From tomorrow onwards all the estate cars I am the driving. You are dismissed.
ஐயாவுக்கு லைசென்ஸ் இருக்குதுங்களா?
All right, I am not driving, you are driving, you go.
சரி.
அம்மா,
ஏண்டா தம்பி,
இந்த எஸ்டேட்ல நான் ஒருத்த மட்டும் பொறுப்பா இல்லைன்னா இந்த எஸ்டேட்டை எல்லாரும் துண்டு துண்டா திருநெல்வேலி அல்வா மாதிரி லவக்கு லவக்குன்னு தின்னுடுவாங்கம்மா.
அண்ணே, இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
என்னடா தம்பி,
இத்தனை நாள் ஒளிச்சு வச்சிட்டு இருந்த யார்ட்டையும் சொல்லாம நீயே வச்சுக்க.
என்னது இது?
எனக்கு என்ன தெரியும், பாத்ரூம் சாவில இருந்து பணப்பட்டி சாவி வரல இதுல இருக்கு, நீயே கவனிச்சுக்கோ. அண்ணே.
வேண்டாம்டா.
என்னம்மா நீ வாய்
வாங்கி கேட்டா வாங்கடா
வேண்டாம்மா.
என்னம்மா நான் சொல்ல.
ராஜா.
என்னம்மா?
சரி அப்பா, என் மனசுல இருந்த கஷ்டம் எல்லாம் தீர்ந்தது. இனிமே இந்த எஸ்டேட் கவலை எல்லாம் இல்லாம நான் குப்பு கூட பலின் செடு கூட விளையாடுவேன். வரட்டுமா?
வாடி கண்ணு.
Thangamani, all the money,
My money, all the money.
my money, all the money, my money. Follow me. குறுந்தாடி.
திருட்டு பையன்.
ம். டேய் தம்பி, அந்த இஸ்பேடையாசை எனக்கு விட்டேன்னு வச்சுக்கோ, நான் ரம்மி அடிச்சிருவேன்.
இசுக்கு.
ஆ, இசுக்கு புசுக்கெல்லாம் அண்ணன் கிட்ட சொல்லக்கூடாது. விட்டா என்னவா?
ம் சரி, உனக்கு இந்த இந்த ஏஜ் தானே வேணும்.
ஏஜ் இல்லடா, ஏஸ்.
சரி, அது வேணும்னா நீ வந்து அந்த டிரைவர் இருக்கான்ல மீசக்காரன், அவன்கிட்ட சொல்லி எனக்கு செம்பகத்தை கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்ல.
ஆ ஆ ஆ ஆ. யோ பெருமாள், உன் மகன் சண்பகத்தை என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறியா?
நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தா நானும் என் பொண்ணும் மறுத்தா சொல்ல போறோம்.
கல்யாணம் கல்யாணம் தூங்குறியா?
இல்ல முழிச்சுட்டு இருக்கேன்.
முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறியா?
ஆமா.
வந்து சாப்பிட்டு வந்து அப்புறம் வந்து முழிச்சுக்கிட்டே இரு.
இல்ல வேண்டாம், எனக்கு சாப்பாடும் மண்ணாங்கட்டியும் ஒண்ணும் வேண்டாம்.
ஆஹா கண்ணா, அப்படியெல்லாம் அடம் பிடிக்காத, வந்து சாப்பிட்டு வந்து படுத்துக்கம்மா.
உனக்கு என் துக்கம் தெரியாம பேசுற. அண்ணன் வந்து சீட்டு விளையாடிட்டு இருக்கும்போது எனக்கு செம்பகத்தை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிச்சு. அப்புறம் சீட்டை தான் விளையாடி முடிச்சதோ அது ஏழை பொண்ணுடா, நீ கல்யாணம் பண்ணி கூடாதுன்னு சொல்லி கோபமா பேசிருச்சு. இப்படி நிமிஷத்துக்கு ஒரு மாதிரி பேசுறேன், அப்புறம் நான் பிரம்மச்சாரியாவே செத்து போக வேண்டியதா.
அப்படி இல்ல கல்யாணம், உங்க அண்ணன் உனக்கு பணக்கார வீட்டு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. நீ என்னடான்னா ஏழை பொண்ண காதலிக்கிற, அதுதான் அவருக்கு பிடிக்கல, உன்னை திட்டுறாரு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் டெல்லி எருமை மாதிரி இருக்கும். என் செம்பகத்துக்கு ஈடா இந்த லோகத்துல ஒரு பொண்ணு இருக்கா?
வாஸ்தவம் தான் கல்யாணம். நீ நினைக்கிற மாதிரி சண்பகம் போல அழகான பொண்ணு இந்த லோகத்திலேயே கிடையாது. ஆனா உங்க அம்மாவும் உங்க அண்ணனும் சம்மதிக்கணுமே. ஒரு நல்ல ஐடியாவா சொல்றேன்.
சரி, நீ நீ சொல்லு, நான் உனக்கு காசெல்லாம் வேணா தரேன்.
காசெல்லாம் நான் அப்புறம் வாங்கிக்கிறேன். இப்படி வா. உங்க அம்மாவுக்கும் உங்க அண்ணனுக்கும் ஒரு கடுதாசி எழுது, நான் சொல்றபடி. சண்பகத்தை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் தற்கொலை பண்ணிக்குவேன்.
அப்படி எழுதினா
பயந்து அலறி அடிச்சுக்கிட்டு சண்பகத்தை உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
நல்ல ஐடியாவா இருக்கு. ஆனா சாப்பிட நான் அந்த மாதிரி கடிதாசில அதுக்கு முன்னாடி எழுதுறது கிடையாது. எனக்கு அந்த கற்பனையே ஓடாது.
இதுக்கு என்ன கற்பனை? பேப்பரும் பேனாவே நீ கொண்டா, நான் சொல்றபடி எழுது. தற்கொலை தன்னால வர்றோம். ஓடு ஓடு, சீக்கிரம் கொண்டா.